பாலை 1 லிட்டரு வாங்க, நீங்களே காய்ச்சிட்டு நெய்யை பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. தூங்குறப்போ தொப்புளுக்கு நல்லா சுதமாக நாட்டு பசுமாட்டு நெய் வைங்க, தூக்கம் நல்லா வரும். இதனால் பக்க விளைவுகளும் எதுவும் வராமல் இயற்கையாக ஆரோக்கியமாக அந்த முடிகள் தன்னுடைய வேர்க்கால். நாம் இந்த எண்ணெய் லேசாக தேங்காய் போடுற மாதிரி போட்டுட்டு லேசாக ஃபிங்கர் மசாஜ் பண்ணும் பொழுது அந்த ரூட்டு வந்து முடி வந்து பலப்படுத்துது. அந்த தடைப்பட்ட முடி வளரக்கூடிய அந்த வேர்வை நாளங்கள் வரக்கூடிய பூவில் செய்த ஷாம்பு. இந்த செம்பருத்திங்கிறது பொதுவாகவே நுரைத்தன்மைகள் அதிகமாக இருக்கும். பர்டிகுலர் கெமிக்கல் போடாமல் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க பிரதானமாக செம்பருத்தி பூவில் தயாரித்த ஷாம்பு மிக அற்புதமான ரிசல்ட். இந்த எண்ணெயே ஃபஸ்ட்டு தலையில் அப்ளை பண்ணுறப்பவே அந்த தலையில் ஏதோ தடைப்பட்ட முடி வளரக்கூடிய அந்த வேர்வை நாளங்கள் வரக்கூடிய ஓட்டைகள் மீண்டும் ஓப்பன் ஆகி அந்த முடிகள் புதிதாக வர ஆரம்பிக்குது. வணக்கம், நான் உங்கள் guinessravi. இப்பொழுது என்னுடைய குடும்ப நண்பர் பாஸ்கரன் அவர்களுடைய துணைவியார் இலக்கியா பாஸ்கரன் அவர்கள் இதற்கு முன்பு hairoil கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதில் சில ஆலோசனைகளும் நாம் கொஞ்சம் கொடுத்தோம். அவங்க முழுமையாக எல்லாம் செஞ்சு அது ஒரு ஆரோக்கியமான அந்த ஹேர் ஆயிலாக அது இப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது. அது எனக்குமே சாம்பிள் கொடுத்துருந்தாங்க, நானும் பயன்படுத்தி பார்த்தேன், நல்லா இருந்தது. அதை பற்றி விவரமாக நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன். மக்களுடைய ஆதரவும் மிக அதிகமாக இருக்கிறது. இலக்கியா பாஸ்கரனுடைய அர்ப்பணிப்பு, அந்த மூலிகையை மேல் வைத்திருக்கின்ற அன்பு, அதை எந்த மாதிரி பயன்படுத்தினால் அது முழுமையாக வரும், இதனால் பக்க விளைவுகளோ எதுவும் வராமல் இயற்கையாக ஆரோக்கியமாக அந்த முடிகள் தன்னுடைய வேர்க்காலில் பலமாக நிற்க வேண்டும். அப்போ அந்த வேர்களுக்கு முடிகளுக்கு பலம் வேண்டும். அப்போ அதுக்கு தேவையான வைட்டமின் ஐட்டங்கள் இது அமேசான் காட்டிலெல்லாம் அவங்க எல்லாம் எடுக்கவே இல்லை. வீட்டில் இருக்கிற சுற்றி இருக்கின்ற அருகில் இருக்கின்ற ஒரு தோட்டம், வயல்வெளி, ரோடு சைடு ஒரு தண்ணி செல்கின்ற ஒரு வாய்க்கால் பகுதியில் ஆற்றின் ஓரங்களில் கிடைக்கின்ற வேர்களை இலைகளை பயன்படுத்தி இந்த hairoil செய்திருக்கிறார்கள். மிக அற்புதமான ரிசல்ட். நானும் பயன்படுத்தணும். முடி வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முடி வந்து கொட்டக்கூடாது. அப்போ கொட்டக்கூடாது என்றால் உடம்புல இருக்கிற சூடை எடுக்கணும். அப்போவே இதிலே தெரிஞ்சுக்கலாம் இதில் விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. அடுத்த கட்டம், முடி கொட்டுறது நிற்கிறது இல்லாமல் புதுசாக வளர வைக்குது. இது அதுக்கு மேலே இருக்கிற ஒரு செய்தி. நாம் இந்த எண்ணெய் லேசாக தேங்காய் போடுற மாதிரி போட்டுட்டு லேசாக ஃபிங்கர் மசாஜ் பண்ணும் பொழுது அந்த ரூட்டு வந்து முடி வந்து பலப்படுத்துது. அந்த தடைப்பட்ட முடி வளரக்கூடிய அந்த வேர்வை நாளங்கள் வரக்கூடிய ஓட்டைகள் மீண்டும் ஓப்பன் ஆகி அந்த முடிகள் புதிதாக வர ஆரம்பிக்குது. நான் என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் சுத்தமாகவே முடி இல்லாதவங்களுக்கு பயன்படுத்த கூறினேன். அவர்கள் நம்பி வாங்கி, ஆனால் பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி அவங்ககிட்ட வாங்கினேன், முடி கொட்டுறது நின்று போச்சு, புதுசாக எனக்கு முடி வளர ஆரம்பிச்சிருக்கு, அது பொங்கு முடி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே வருது அப்படின்னு மிக சந்தோஷமாக கூறினார்கள். ஆகவே முடி ஃபஸ்ட்டு கொட்டுறது நிற்குது, ஆரோக்கியமாக வளருது, அடர்த்தியாக வருது. இந்த hairoil பெனிஃபிட் இலக்கியா பாஸ்கரனின் மிகப்பெரிய ஒரு தயாரிப்பில் இது ஒன்று. இதை இவர்கள் அந்த டிவி அந்த வீடியோவில் இவர்களுடைய நம்பர் hairoil பற்றி உங்களுக்கு தேவைப்படுவோர் whatsapp மூலியமாகவோ ஃபோன் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுக்கு எவ்வளோ பாட்டில் வேணுமோ வாங்கி பயன்படுத்தி உங்களுடைய முடி பாதுகாப்புக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டுமாய் அன்புடனும் நட்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் அவர்களிடம் கூறியிருந்தேன், எல்லாருமே ஷாம்பு பண்ணுறாங்க, ஒரு பாக்கெட்டில் 1 ரூபா 4 நாட்கெல்லாமல் இப்போ 1 ரூபா 2 ரூபா பெரிய பெரிய அமௌண்ட்டில் வருது, நீங்கள் ஏதாச்சும் ஷாம்பு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு. அவங்க அதே மாதிரி ஹைபிஸ்கஸ், அதாவது செம்பருத்தி பூவில் செய்த ஷாம்பு. இந்த செம்பருத்திங்கிறது பொதுவாகவே நுரைத்தன்மைகள் அதிகமாக இருக்கும். இப்போ நுரைத்தன்மைகள் இருக்கும் பொழுது முடியில் இருக்கின்ற அழுக்குகள் மண்டை மேலோடு ஸ்கல்னு சொல்லுவோம், அதில் படிந்திருக்கின்ற உப்பு துகள்கள். இப்போ வேர்வை தான் உப்பு துகள். நீங்கள் உடம்பு வேகமாக குளிப்பீங்க, சில பேர்த்துக்கு மூஞ்சி கையெல்லாம் துடைப்போம், தலைமுடி அவ்வளோ சீக்கிரம் யாருமே கழுவிட்டு துடைக்க மாட்டாங்க. தினசரி ரொம்ப பேர் தான் டெய்லி குளிப்பாங்க. அப்படி குளித்தாலும் நம்ம நல்லா துவட்ட மாட்டோம், அதில் இருக்கிற உப்பு துகள்கள் போகாது. இதனுடைய மெயின் வந்து ஒரு ஷாம்புக்கு வந்து சில கெமிக்கல் போட்டால் தான் அது தாங்கும். அப்போ தான் சீக்கிரமாக அதில் இருக்கிற அழுக்கு போகும், நுர வரும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த பர்டிகுலர் இருக்க கெமிக்கல் போடாமல் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க பிரதானமாக இந்த இலக்கிய பாஸ்கரன் வந்து ஃபஸ்ட்டு நான் அதைத்தான் சொன்னேன். எந்த சூழ்நிலையிலும் கெமிக்கல் உள்ளுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னா, இல்லைங்க கெமிக்கல்னு எனக்கு அர்த்தமே தெரியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. மனம் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த ஹைபிஸ்கஸ் எஸ்எஃப் பேராபென் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இல்லாத ஷாம்பு தயாரிச்சுக்கிறாங்க. செம்பருத்தி பூவில் தயாரித்த ஷாம்பு. சாதாரணமாக நம்ம ஒரு அரை ஸ்பூனும் கூட நான் போடலை. வீட்டில் நானும் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் குளிக்கிறப்போ ஷாம்பு பயன்படுத்தி பார்த்தோம். நல்லா ஃபோம் நல்லா வருது, நுரை நல்லா வருது. அதாவது இளம் சின்ன ஒரு வாசனை, இந்த வாசனை நம்மளை தொந்தரவு பண்ணாத வாசனையாக இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது. அப்படியே அது போட்டாவே நல்லா கொஞ்ச நேரம் கழித்து நம்ம குளித்தா கூட இந்த வாசனை போயிருமோங்கிற பய உணர்ச்சியோடு ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நம்ம உடம்புக்கு இந்த ஷாம்பு போட்டுட்டு தலைமுடிக்கு போட்டோம், உடம்புக்கு கூட போட்டால் நல்லா இருக்குது. அந்த ஷாம்புவோடைய வாசனைகளும் இதில் இருக்கிற உடம்புல இருக்கிற அழுக்கு போது, அக்கில் இருக்கிற அந்த கிச்சில் வரக்கூடிய துர்நாற்றங்களும் கூட வருவதில்லை. எப்பேற்பட்ட வியர்வை நாளங்களையும் சுத்தப்படுத்துகிறது இந்த ஷாம்பு. முடியில் இருக்கின்ற அழுக்குகளை பொடுகு எக்ஸ்க்ளூசிவாக பொடுகு சுத்தமாக போகுது. அந்த பிப்பு அரிப்பு வராமல் தடுக்குது. அதே நேரத்தில் பேராபென் அப்படிங்கிற கெமிக்கல் இல்லாமல் செம்பருத்தி பூவினால் செய்த இந்த ஷாம்பு அனைவரும் பயன்படுத்தி நமது இயற்கை ஆர்வலர்கள் மூலம் தயாரிக்கின்ற இந்த இலக்கிய பாஸ்கரனின் மற்றும் ஒரு இந்த தயாரிப்பை வாங்கி பயன்படுத்தி உங்களோட உடல் ஆரோக்கியத்தை இயற்கையோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நட்புடனும் அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இலக்கிய பாஸ்கரனின் மற்றும் ஒரு இயற்கையான முறையில் எந்த கெமிக்கலும் இல்லாத பேராபென் என்கிற கெமிக்கல் இல்லாத தயாரித்த ஷாம்பு பயன்படுத்தி நீங்கள் சந்தோஷமடைய வேண்டும் என்று அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் guinessravi.